Hi guys, Sethu Cinemas followers எல்லாத்துக்குமே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாவே ஒரு வீடியோஸ் போடல. ஏன்னா கொஞ்சம்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணதுனால அப்படியே ஒரு கொஞ்சம் பிஸியாகவே ஆகிட்டோம். எல்லாருமே கேட்டீங்க, ஆனால் எப்போ வீடியோஸ் வரும், ஆனால் எப்போ வீடியோஸ் வரும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. சரி, அதனால இன்னைக்கு உங்களுக்காக குற்றாலம் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம ஏரியா, நம்ம லொக்கேஷனில் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் பேட்டி எடுப்போம். இப்போ தென்காசி எப்படி இருக்கு, குற்றாலம் நிலைமை எப்படி இருக்குன்னு இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. போலாம். அண்ணே வணக்கம்.
சொல்லுங்க.
சொந்த ஊருண்ணே?
சொந்த ஊரு தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம்.
ஆமா, சேர்ந்த ஒரு பக்கம் தன்னூத்து.
சரி, உங்க தொழில் வியாபாரம் இதானா?
நொங்கு பைதனி.
ஓகேண்ணே. குற்றாலம் இந்த வருஷம் எப்படி போயிட்டு இருக்கு? சீசன் பரவாயில்லையா?
குற்றாலத்துல நல்ல சீசன் தட்டம், நல்ல மழை, நல்ல தண்ணி, நல்ல வியாபாரம்.
ஓகே, பரவாயில்ல. லேடிஸ்லாம் அந்த ஊர்ல பாதுகாப்பு இருக்கா?
நல்ல பாதுகாப்பு, எந்த பிரச்சனை நம்பி வரலாம்.
தென்காசி யாருனாலும் நம்பி வரலாம்.
அதை பத்தி பிரச்சனை எந்த மாற்றமும் கிடைக்காது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த மாற்றம்னாலும் நம்பி வரலாம். சரி, பாதி ஊர்ல டூரிஸ்ட் பிளேஸ் போனோம்னா அந்த பாதுகாப்பு இல்ல, லேடிஸ் கிடையாது இல்ல, கேமரா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பிரச்சனை வருது இல்ல?
இல்ல, இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனை?
I am Kundalakesi, second standard, Avvaiyar ஆரம்ப பாடசாலை.
ஆமா, எல்லா பாதுகாப்பு இருக்கு.
லேடிஸ் ஃபுல்லா பாதுகாப்பு இருக்கு.
பாதுகாப்பு இருக்கு.
பாதுகாப்பு இருக்கு. எல்லா வீடியோ எடுக்க எல்லாம் கேமரா எல்லாம் இருக்கு.
எல்லா பிரச்சனையும்
ஓகே.
கேர்ஃபுல்லா 100க்கு 90% கேரண்டியா வரலாம்.
தென்காசி போனா நம்பி வரலாம்.
நல்லா குற்றாலம்னா நம்பி வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
தென்காசி குற்றாலம், தென்காசி மாவட்டத்தை நம்பி போனாலே எங்கனாலும் நம்பி போகலாம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
சரி, உங்களுக்கு தொழில் நல்லா போய்க்கிட்டு ஓகே, இந்த தென்காசி மாவட்ட ஃபாலோவர்ஸ்க்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எங்களுக்கு தொழிலாம் நல்லா இருக்கு. தென்காசி மாவட்டம் என்னைக்கும் நிறைந்த குளிர்ந்த பூமி.
ஓகே, லேடிஸ்லாம் பாதுகாப்பான இடம்.
எல்லாருக்கும் பாதுகாப்பு சார்.
எந்த பிரச்சனையும் கிடையாது அங்க.
ஓகே.
எல்லா மாவட்டத்தோடயும் பெஸ்ட் மாவட்டம் தென்காசி மாவட்டம்.
தென்காசி.
சரி,
சரியா சார்? நன்றி சார்.
எந்த கலவு கிளவு எதுவுமே இல்லை.
என் பேர் பண்டாரசாமி.
என் பேர் பாலமுருகன்.
வேற பேர் ஏன்னா சொந்த ஊர் சேந்தமரம் பக்கம் வேலப்பநாடு, தென்காசி மாவட்டம்.
சொந்த ஊர் இதான்? வேலப்பநாடு.
ஆமா, எனக்கு அதே மாதிரி. எனக்கு சேர்ந்த மரக்கும் தன்னூத்து.
ரெண்டு ஊரும் பக்கத்து பக்கத்து ஊர்.
தன்னூத்து.
ஆமா சார்.
ஓகே, எல்லாரும் சொந்த தெரியுங்களா? பக்கத்து பக்கத்து ஊரு.
பக்கத்துல தான்.
வியாபாரம் பண்றவங்க எல்லாம் சொந்தம்.
ஆமா ஆமா.
ஓ, எல்லாம் சொந்தக்காரங்க.
ஆமா, சொந்தக்காரங்க.
சரிண்ணே, ஓகே, ரொம்ப நன்றி.
இதுல வந்து குடிச்சீங்கன்னா உடம்பு சூடு, உஷ்ணம், நீர்க்கடுப்பு, வவுத்து புண்ணு, மஞ்சள் கடுப்பு எதுவுமே வராது.
ஏற்கனவே ஒரு பதினி எவ்வளோண்ணே?
ஒரு பதனி வந்து நுங்கு மைன்னா 60 ரூபா, பதினி மட்டும் 30 ரூபா.
30 ரூபா.
ம்.
இங்க எங்க இருந்து கொண்டு வரீங்க? நீங்களே ரெடி பண்ணிடுறதா?
இல்ல இல்ல, பணம் சீவி தான் கொண்டு வரோம்.
பழச்சி வெளியே இருந்து கொண்டு வரீங்க.
வெளியே இருந்து நாங்களே இறக்கி கொண்டு வரோம்.
நீங்களே இறக்கிறீங்க, ரெடி பண்ணிடுறீங்க.
ஆமா ஆமா.
இப்ப காலி ஆச்சுன்னா உடனே போய் ரெடி பண்ணி
காலைல என்ன கிடையாது, இன்னைக்கு 2 மணி ரைட்டு.
2 மணி வரைக்கும் தான்.
ஆமா ஆமா.
குற்றாலத்துல நைட்டு குளிக்க அலோடு இருக்கா?
அலோடு உண்டு.
எப்போதுமே இருக்குமா?
எப்பவும் உண்டு, 24 மணி உண்டு.
என்னைக்குமே இருக்கும்.
ஆமா, தண்ணி ஓவர் ஃபுல்லா இருந்தா கிடையாது.
சீசன் டைம் இருக்கும், மத்த டைம் இருக்கும் அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
எப்பவுமே நைட் டைம் பாதுகாப்பு.
எப்பவுமே ஃபுல்லா. நைட்டு பாதுகாப்பா இருக்கும்.
இங்க போலீஸ்க்கான எப்படி பாதுகாப்பு?
போலீஸ் எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. போலீஸ் எல்லாம் கிளீனா காவலாங்க. அங்கங்க வீடியோ கேமரா இருக்கு.
ஓகே.
எந்த இதுவும் பிரச்சனை இல்லாம உடனே கான் பண்ணுவாங்க.
ஓகே, நன்றி.
சரியா? சரி, ரொம்ப நன்றி. நம்பி போகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
நல்லா இருக்கும்.
ஓகே,
சரியா? சரி, வெரி குட்.